வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவிற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாராட்டு. சஜித்தின் கல்வி தகமை என்ன நாடாளுமன்றில் வெடித்தது சர்ச்சை. நாமலின் கல்வி தகமை என்ன முறையாக விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும், அமைச்சர் வசந்த சமரசிங்க கருத்து. ராஜதந்திர சர்ச்சைகளை உருவாக்குவதற்கு எதிர்க்கட்சி முயற்சி, பிரதமர் குற்றச்சாட்டு. ஜனாதிபதி நிதியத்தை முன்னாள் எம்பிக்களை அனுபவித்தார்கள், சபையில் அம்பலமான உண்மை. மஹிந்தவின் மகன் ஜோசப்பிற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு. தனியார் நிறுவனத்திற்கு சீல் வைத்த அதிகாரிகள். பாடசாலை மாணவர்களுக்கு 6000 ரூபாய் கொடுப்பனவு பிரதமர் அறிவிப்பு. எச்சரிக்கையை மீறி மீன்பிடிக்க சென்ற படகு விபத்து. கால்நடைகளிலிருந்து எலிக்காய்ச்சல் பரவுகின்றதா ஆய்வு செய்வதற்கு கொழும்பிலிருந்து வருகின்றது விசேட குழு. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். விக்ரமசிங்கவின் நிர்வாகத்தின் கீழ் திட்டமிடப்பட்ட சில அபிவிருத்திகளை முன்னெடுத்து செல்வதற்கான அரசாங்கத்தின் தீர்மானம் குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவிற்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். திசநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரின் கூட்டறிக்கை இந்திய இலங்கை ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் வரவேற்கத்தக்க வளர்ச்சியாகும் என்று ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அவர் அறிக்கையொன்றை வெளியிட்டு இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் அந்த அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது, பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு உடன்படிக்கை மற்றும் பிராந்திய ஆற்றல் மற்றும் கைத்தொழில் மையமாக திருகோணமலையை அபிவிருத்தி செய்கின்ற திட்டத்தை தொடர்ந்தும் முன்னெடுக்கின்றமைக்கு ஜனாதிபதிக்கு பாராட்டு தெரிவிக்கின்றேன். இந்த கூட்டறிக்கையில் பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு ஒப்பந்தம் குறித்து இரு நாடுகளும் தொடர்ந்தும் கலந்துரையாடுவதாக இந்தியா மற்றும் இலங்கை அரசுகள் அறிவித்திருக்கின்றன. திருகோணமலை நீர்த்தேக்க பண்ணைகளின் அபிவிருத்தி தொடர்பில் தொடர்ந்தும் ஒத்துழைப்பு வழங்குவதை ஒப்புக்கொண்டு பிராந்திய ஆற்றல் மற்றும் கைத்தொழில் மையமாக திருகோணமலையின் அபிவிருத்திக்கு ஆதரவளிக்க இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தமது கல்வித் தகமை என்ன என்பது தொடர்பில் ஆளுங்கட்சியைச் சேர்ந்த அமைச்சர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சபையில் நேற்று எழுப்பிய கேள்விகளுக்கு இன்று முழுமையான ஆவணங்களை முன்வைத்து பதிலளிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வலவின் கலாநிதி பட்டம் தொடர்பில் எழுந்த சர்ச்சைகள் காரணமாகவே அவர் தமது பதவியை துறந்திருந்ததுடன் நேற்று புதிய சபாநாயகராக ஜெகத் விக்ரமரட்ன தெரிவு செய்யப்பட்டார். இந்நிலையில் ஆளுங்கட்சியின் எம்பிக்கள் சிலரின் கல்வித் தகமை தொடர்பில் எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் நேற்றைய அமர்வில் பல்வேறு கேள்விகளை எழுப்பினர். அதேபோன்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் கல்வித் தகமை தொடர்பில் பல்வேறு சர்ச்சைகள் நிலவுவதால் லண்டனில் அவர் பெற்ற கல்வித் தகமைகளை வெளிப்படுத்தினால் சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்று ஆளுங்கட்சியின் பிரதம கொறடாவும் சுகாதார அமைச்சருமான நலிந்த ஜேதிச உட்பட ஆளுங்கட்சியின் சில உறுப்பினர்கள் தெரிவித்தனர். இதற்கு பதிலளித்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இன்று சகல ஆவணங்களுடன் தமது கல்வித் தகமை தொடர்பிலான தகவல்களை சபையில் முன்வைப்பதாக தெரிவித்தார். தந்தை ஜனாதிபதி என்பதால் பரீட்சை சட்டத்திட்டங்களை முழுமையாக மீறி தனியறையிலிருந்து சட்டமானி பரீட்சை எழுதிய நாமல் ராஜபக்ஷ பல்கலைக்கழகங்களில் கடினமாக படித்து பட்டம் பெற்றவர்களின் கல்வித் தகமைகளை கேள்விக்கு உள்ளாக்குகின்றார். முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். பாராளுமன்றில் நேற்று நடைபெற்ற பாடசாலை மாணவர்களுக்கான காகிததாதிகளுக்கான குறை நிரப்பு பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் கல்வித் தகமை பற்றி ஏன் பேசப்படுவதில்லை என்று பலர் கேள்வி எழுப்புகின்றார்கள். நாமல் ராஜபக்ஷவுடன் சட்டக்கல்லூரியில் கல்வி கற்றவர் வெளிநாட்டிலிருந்து இந்த விடயம் குறித்து பேசியுள்ளார். நாமல் ராஜபக்ஷ இந்தியாவில் பெற்றுக்கொண்ட ஏதேனும் ஒரு கல்விச் சான்றிதழை பயன்படுத்தியே சட்டக்கல்லூரிக்கு தேர்வாகியுள்ளார். நாமல் ராஜபக்ஷ பிரத்யேக அறையிலிருந்து 2010ஆம் ஆண்டு சட்டமானி இறுதி பரீட்சை எழுதியதாகவும் அவருக்கு வினாத்தாள் முன்கூட்டியதாக கிடைக்கப்பெற்றதாகவும் சுவிட்சர்லாந்தில் உள்ள அரசியல் அடைக்கலம் பெற்றுள்ள துஷாரா என்பவர் குறிப்பிட்டுள்ளார். நாமல் ராஜபக்ஷ முறையற்ற வகையில் பரீட்சைக்கு தோற்றியமை தொடர்பில் துஷாரா என்ற நபர் முறைப்பாடு அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும், ஏனெனில் நாமல் ராஜபக்ஷவின் தந்தை அப்போதைய ஜனாதிபதி என்றும் அவர் குறிப்பிட்டார். இதன் பின்னர் நாமல் ராஜபக்ஷ ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் பட்டத்தின் பின் படிப்புக்கு விண்ணப்பித்துள்ளார். பல்கலைக்கழகத்தின் உயர்பீடம் நாமல் ராஜபக்ஷவின் முதல் பட்டத்தை கேள்விக்கு உள்ளாக்கி அவரது விண்ணப்பத்தை நிராகரித்துள்ளது. இதுவே வரலாறு. தந்தை ஜனாதிபதி என்பதால் பரீட்சை சட்டத்தை முழுமையாக மீறியே நாமல் ராஜபக்ஷ சட்டமானி பரீட்சை எழுதினார். முறையாக விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். பல்கலைக்கழகத்தில் கடினமாக படித்து பட்டம் பெற்றவர்களை இவர் இன்று கேள்வி எழுப்புகின்றார் என்றும் அவர் தெரிவித்தார். ராஜதந்திர சர்ச்சைகளை உருவாக்குவதற்கும் நாச வேலைகளில் ஈடுபடுவதற்கும் எதிர்க்கட்சிகள் முயற்சிப்பதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய குற்றம் சுமத்தியுள்ளார். கல்வித்துறையில் உள்ள பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்து நாடாளுமன்றத்தில் விளக்கிய பிரதமர் இந்த முயற்சிகள் குறித்து அதிருப்தி வெளியிட்டார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், சீன அரசாங்கத்தின் ஆதரவுடன் 2025ஆம் ஆண்டிற்கான முழுமையான பாடசாலை சீருடை தேவைகளை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் அயராது உழைக்கும் நிலையில் எதிர்க்கட்சிகள் எங்களின் முயற்சிகளை வீணடிக்க முயற்சிக்கின்றன. இது இரு நாடுகளுக்கிடையில் பிரச்சினைகளை உருவாக்கவே இவர்கள் முயற்சிக்கின்றார்கள். எதிர்க்கட்சிகளும் அவர்களுடன் இணைந்துள்ள சில ஊடக நிறுவனங்களும் நமது அரசாங்கத்தின் சர்வதேச உறவுகள் பலவீனமானது என்ற தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கின்றன. இருப்பினும் அத்தகைய முயற்சிகள் அனைத்தும் தொடர்ந்தும் தோற்கடிக்கப்பட்டன என்றார். அரசியல் நோக்கங்களை புரிந்து கொண்ட சீன அரசாங்கத்திற்கும் அதன் தூதுவருக்கு நன்றி தெரிவித்த பிரதமர், இந்திய விஜயமானது சர்வதேச உறவுகளை பேணுவதில் அரசாங்கம் எந்தளவிற்கு வெற்றியடைந்துள்ளது என்பதை எடுத்துக்காட்டுவதாக தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி நிதியத்தின் மூல நோக்கத்திற்கு அப்பாற்பட்ட மருத்துவ சிகிச்சைக்கான நிதி உதவியை பெற்றுக் கொண்டுள்ளதாக பாராளுமன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வறிய மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஆதரவளிக்கும் வகையில் இந்த நிதியத்திலிருந்து பல முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உதவிகளை பெற்றுள்ளதாக அரசாங்கத்தின் பிரதம கொறடா நலிந்த ஜயதிஸ்ஸ சபையில் தெரிவித்தார். இது தொடர்பான பெயர் பட்டியல் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல 11 மில்லியன் ரூபாவை பெற்றுள்ளதுடன் ராஜித சேனாரட்னவிற்கு 10 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் அலக் அலுவிகார 2.2 மில்லியன் ரூபா மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான அவரது மகன் ரஞ்சித் அலுவிகார 4.6 மில்லியன் ரூபாய் நிதியை பெற்றுள்ளனர். முன்னாள் பிரதமர் DM ஜெயரட்னவிற்கு 30 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. அத்தோடு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித் சொய்சா 18 மில்லியன் ரூபாவை பெற்றுள்ளதுடன் முன்னாள் சபாநாயகர் ஜோசப் மைக்கேல் பெரேரா 2.7 மில்லியன் ரூபாய் நிதியை பெற்றுள்ளார். ஜோன் அமரதுங்க 4 மில்லியன் ரூபாய் நிதியையும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமலவீர திசநாயக்க 3 மில்லியன் ரூபாய் மற்றும் விதுர விக்ரமநாயக்க 1.5 மில்லியன் ரூபாவையும் பெற்றுள்ளார்கள் என்று அவர் தெரிவித்தார். மேலும் மனோஜ் ஸ்ரீசேன, தயாஸ்ரீ ஜெயசேகர, பி ஹரிசன், தயாரட்ன, மேல்மாகாண முன்னாள் முதலமைச்சர் இசுர தேவப்பிரிய பெரேரா மற்றும் BL Nishantha D Silva ஆகியோரும் இந்த நிதியிலிருந்து அண்மைய ஆண்டுகளில் உதவிகளை பெற்றுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷ மற்றும் மஹிந்த ராஜபக்ஷவின் தனிப்பட்ட மெய்ப்பாதுகாவலர் நெவில் வன்னியாராச்சி ஆகியோர் நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டனர். ஆனால் இருவரும் அங்கு வராததால் வர முடியாது என்று சட்டத்தரணிகள் மூலம் தெரிவித்தனர். யோஷித ராஜபக்ஷ வெளிநாட்டில் இருப்பதாகவும் நெவில் வன்னியாராச்சி தனிப்பட்ட பயணத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டது. பண மோசடி சட்டத்தின் கீழ் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை கையகப்படுத்தியமை தொடர்பான விசாரணை தொடர்பில் இந்த வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த 1,25,000 மாணவர்களுக்கு 6,000 ரூபாய் கொடுப்பன வழங்கப்படும் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். நேற்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் போது பாடசாலை மாணவர்களில் 55% அதிகமானோர் அதிக பொருளாதார பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்தனர். கிராமிய மற்றும் பெருந்தோட்ட பாடசாலைகளை அண்மித்த பகுதிகளில் இந்நிலைமை மேலும் மோசமடைந்திருந்ததாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரையில் 99 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் உள்ள கால்நடைகளில் இந்த கிருமி தொற்று உள்ளதா என்பதை ஆய்வு செய்வதற்காக கொழும்பிலிருந்து கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திலிருந்து குழு ஒன்று யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு இன்று வருகை தரவுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். நேற்று அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அடுத்ததாக இந்த பிரதேசத்திலே குறிப்பாக எங்களுக்கு அந்த பருத்தித்துறை கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே இந்த எலிக்காய்ச்சலை பரப்புகின்ற அந்த பாக்டீரியா அந்த பிரதேசங்களிலே இருக்கின்ற கால்நடைகளில் இருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே அதனை உறுதிப்படுத்தி தருமாறு நாங்கள் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திடம் உதவி கோரியிருந்தோம். அந்த அடிப்படையிலே நாளை கொழும்பிலிருந்து கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் ஒரு விசேட குழுவினர் இங்கே யாழ் மாவட்டத்துக்கு வருகை தர இருக்கின்றார்கள். அவர்கள் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கால்நடைகளின் குருதி மாதிரிகளை பெற்று கொழும்புக்கு கொண்டு சென்று ஆய்வு செய்து இந்த கால்நடைகளிலே இந்த கிருமி தொற்று உள்ளதா என்பதை எங்களுக்கு உறுதிப்படுத்த இருக்கின்றார்கள். ஆம், எங்களுக்கு இது மழைக்காலம் என்பது படியால் மற்றது இந்த பொதுவாக நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மாதங்கள் எங்களுக்கு டெங்கு நோயின் பரம்பரை அதிகமாக காணப்படுகின்றது. எனவே தொடர்ச்சியாக இந்த டெங்கு தடுப்பு நடவடிக்கைகளும் நாங்கள் இதற்கு சமாந்தரமாக முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம்.
கந்தளாய் குளத்தின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதால் 4 வான்கதவுகள் நேற்று திறக்கப்பட்டுள்ளன. இதில் 4 வான்கதவுகளும் 1 அடி அளவுக்கு திறக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற அடைமழை காரணமாக தற்போது நீரின் கொள்ளளவு 90,000 ஏக்கர் அடியாக உயர்ந்துள்ளது. இதனால் 700 கன அடி அளவு நீர் வெளியேறி வருகின்றது. தற்போதுள்ள குளத்தின் நீர்மட்டத்தை குறைப்பதற்காகவும் பயிரிடப்பட்டுள்ள நெற்பயிர்கள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் உள்ளதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கந்தளாய் நீர்ப்பாசன பொறியியலாளர் சிந்தக்க சுரவீர தெரிவித்துள்ளார். விவசாய உற்பத்திகள் மற்றும் உள்ளீடுகளை விற்பனை செய்து வருகின்ற தனியார் நிறுவனம் ஒன்று நுகர்வோர் அதிகார சபை உத்தியோகத்தர்களால் நேற்றைய தினம் சீல் வைக்கப்பட்டது. குறித்த நிறுவனத்தில் தரமற்ற தானியங்கள் உள்ளதாக ராணுவ புலனாய்வு பிரிவினரால் வவுனியா மாவட்ட நுகர்வோர் அதிகார சபைக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து நேற்று காலை வவுனியா ஈரப்பெரியகுளம் பகுதியில் உள்ள குறித்த நிறுவனம் அதிகாரிகளால் ஆய்வு செய்யப்பட்டது. இதன்போது தரமற்ற வகையில் காணப்பட்ட பச்சை பயிர் ஒரு தொகை மீட்கப்பட்டது. அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்டு களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்த திரவ பசலை ஒரு தொகுதி கண்டுபிடிக்கப்பட்டது. அவற்றின் தரம் தொடர்பாக ஆராய்வதற்காக மாதிரிகள் பெறப்பட்டுள்ளதுடன் பரிசோதனைகள் முடிவடையும் வரையில் அவற்றை விற்பனை செய்ய வேண்டாம் என்று அதிகாரிகளால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டதுடன் அந்த நிறுவனம் சீல் வைத்து மூடப்பட்டது. இதேவேளை இன்றைய தினம் குறித்த களஞ்சியத்தை சுகாதார பரிசோதகர்களும் பார்வையிட்டு ஆய்வு செய்ய உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு கடற்பகுதியில் நேற்று அதிகாலை மீன்பிடி படகு ஒன்று விபத்திற்கு உள்ளானது. வானிலை மாற்றம் காரணமாக எதிர்வரும் 19ஆம் தேதி வரையில் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கப்பட்டிருந்த நிலையிலும் எச்சரிக்கையை மீறி மீன்பிடிக்க சென்ற படகு இவ்வாறு விபத்திற்கு உள்ளானது. படகில் பயணித்த இருவரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியதுடன் ஒரு தொகுதி மீன்பிடி வலைகள் கடலுக்குள் நாசமானது. சம்பவ இடத்திற்கு விரைந்த அந்த பகுதி மீனவர்கள் குறித்த இரண்டு மீனவர்களையும் பாதுகாப்பாக மீட்டு விபத்திற்கு உள்ளான படகையும் கரைக்கு கொண்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் நிலவுகின்ற அசாதாரண வானிலை காரணமாக கிராமங்கள் தோறும் பனிமூட்டம் சூழ்ந்து காணப்படுகின்றது. வீதிகள் மற்றும் கிராமங்கள் என்பன பனிமூட்டமாக காணப்படுவதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். இது காலநிலை மாற்றத்தால் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.